ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க விதைகளை பார்க்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஜானகி சிஸ்டர் கேட்டதுக்கு இணங்க இந்த வீடியோ உங்களுக்கு வந்து கொடுக்குறேங்க. பார்த்துட்டு நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி சமைச்சு எப்படி இருக்குது டேஸ்ட்டு அப்படின்றத கமெண்ட் கொடுங்க. வாங்க, முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நான் குக்கரில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு மூணு ஸ்பூனு சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிருக்கிறேங்க. சீரகம் கடுகு ரெண்டும் கலந்து வச்சுருக்கிறேங்க. அதை வந்து ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. சோம்பு கொஞ்சம் போட்டுக்கிறேங்க. தாளிப்பு கொஞ்சம் வாசனையாக இருக்குன்றதுனால சோம்பு கொஞ்சம் போட்டுக்கிறேங்க. அப்புறம் சின்ன வெங்காயமும் பூண்டும் வந்து உரித்து நல்லா கழுவி வச்சுருக்கிறேங்க. அதையும் நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சோம்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்குங்க, அதனால் சொல்கிறேன். கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டுக்கிறேங்க. கறிவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா நான் வேறு விதமாகவும் யூஸ் பண்ணுவேன். அதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்களும் சமைச்சு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். சின்ன வெங்காயம் உங்கள் உங்களுடைய குடும்பத்துக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உரிச்சிக்கோங்க. நான் வந்து ஒரு மூணு பேருக்கு அளவாக சமைக்கிறதுனால நான் இந்த அளவுக்கு எடுத்துக்கிறேங்க. ஏன்னா நம்ம சமைக்கிற அளவுன்னு ஒன்று இருக்குதுங்க. இப்போ ரெண்டு பேருக்கு சமைக்கிறோமா, மூணு பேருக்கு சமைக்கிறோமா, நாலு பேருக்கு சமைக்கிறோமா அப்படின்றதும் ஒன்று இருக்குதுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அதனுடைய பொருள்களை வந்து கொஞ்சம் ஜாஸ்தி போட வேண்டியது வருங்க. நம்மளுக்கு எவ்வளோ கிரேவி தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இன்க்ரீடியண்ட்டை கொஞ்சம் சேர்த்து போட்டோம்னா கொஞ்சம் சேர்ந்து கிடைக்குங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டுக்கிறேங்க. பச்சை மிளகா பார்த்திங்கன்னா ஒரு வாசனைக்கு ஃப்ளேவருக்கு வேண்டி போடுறோங்க. ஆனால் காரமும் மிளகாத்தூளும் போடுவோங்க, இதோட விட மாட்டேன். காரத்துக்கு கொஞ்சம் மிளகாத்தூளும் போடுறேங்க. அதனால் உங்களுக்கு வந்து என்னென்ன நான் கட் பண்ணுறேன், இன்றைக்கி கத்திரிக்காயும் கட் பண்ணுறதையும் உங்களுக்கு காமிக்கிறேங்க. ஏன்னா வீடியோவில் கத்திரிக்காய் நம்ம விளைஞ்ச கத்திரிக்காய் எப்படி இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் பாருங்கள். நான் இதை வந்து எதுவுமே எடிட்டே பண்ணலைங்க. இதை நான் உங்களுக்கு அப்படியே எடுத்து அப்படியே போடுறேங்க. ஏன்னா இதை எடிட் பண்ணோம்னா உங்களுக்கு வந்து மறைக்கிற மாதிரி ஆகிடும்ன்றதுனால நான் எதையுமே இதில் எடிட் பண்ணலைங்க. உங்களுக்கு வந்து நான் அப்படியே சமைக்கிறத உங்களுக்கு அப்படியே நான் வீடியோ எடுத்து காட்டுறேங்க. உருளைக்கிழங்கு ஒரு ரெண்டு கிழங்கு வந்து கட் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் இவ்வளோ பெருசு கட் பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் சின்னதாகவும் கட் பண்ணிக்கலாங்க, கொஞ்சம் பெருசாகவும் கட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம இதை வந்து மசிக்க போகிறோங்க. அதனால் வந்து உங்களுடைய விருப்பங்க, எப்படி கட் பண்ணாலும் சரியே தாங்க. இது நம்ம மசிச்சு தான் இதை வந்து நம்ம டிஷ்ஷு ரெடி பண்ண போகிறோங்க. அதனால் வந்து வெங்காயம் கூட பாருங்க நான் கட் பண்ண கிடையாதுங்க. சின்ன வெங்காயம் அதுவுமே முழு முழுசாக தான் போட்டிருக்கேன். நம்ம குக்கரில் வேக வைக்கும் போது உங்களுக்கு வந்து நல்லா வந்து கொல கொலன்னு வெந்து வந்துடுங்க. அது இப்போ வந்து நம்மளுடைய கத்திரிக்காயை வந்து பார்த்திங்கன்னா தண்ணிக்குள்ளே நல்லா கழுவி தண்ணியிலே வச்சுருக்குறேங்க. உங்களுக்கு அப்படியே தண்ணியிலேருந்து எடுத்து எடுத்து நான் கட் பண்ணுறதையும் உங்களுக்கு காட்டுறேன் நான். தக்காளி பழமும் பார்த்திங்கன்னா ஒரு மூணு பழம் கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இதையுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய துண்டை தாங்க கட் பண்ணி போடுறேன். ஏன்னா ரொம்ப பொடிசாக போட்டோம்னா நம்ம மசிக்கும் போது நிறைய தக்காளியினுடைய திப்பி பசங்களுக்கு கிடைக்குங்க. அப்புறம் அது அவங்களுக்கு சாப்பிடும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி நான் எப்பவுமே சமைப்பேங்க. இந்த மாதிரி சமைக்கும் போது பசங்களும் கொஞ்சம் விருப்பமாக சாப்பிடுவாங்க. அதனால் நான் வந்து எப்பயுமே அவங்களுக்கு தகுந்த மாதிரி சமைப்பேங்க. தக்காளியும் போட்டு இந்த மாதிரி கலரி விட்டுக்குங்க. நான் குறைஞ்ச ஃப்ளேமில் கேஸை வச்சுட்டு நான் ஒவ்வொரு இன்க்ரீடியமாக அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி நான் கலந்துக்கிறேங்க. நீங்களும் இந்த இதே மாதிரியும் சமைக்கலாங்க. ஏன்னா வந்து இதுக்குன்னு நம்ம டைம் ஒதுக்கி தனித்தனியாக நம்ம வந்து கட் பண்ணோம்னா டைம் தாங்க நிறைய வேஸ்ட் ஆகுது. அதனால் வந்து நான் எப்பயுமே இந்த மாதிரி சமைப்பேங்க. அதனால் இந்த ஐடியாவை உங்களுக்கும் நான் சொல்லித்தரேன். குறைஞ்ச ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஒவ்வொன்றா கட் பண்ணி கட் பண்ணி கூட நம்ம கலந்து நம்ம சமைச்சிக்கலாங்க. டைம் வேஸ்ட் ஆகாது. அதனால் நான் இந்த மாதிரி சமைப்பேங்க. பாருங்கள், நீட்டு வால் கத்திரிக்காய் பிளாக் பியூட்டியில் வந்து நீட்டு வால் கத்திரிக்காய் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரே ஒரு கத்திரிக்காய் கூட இதில் சொத்துல கிடையவே கிடையாதுங்க. எல்லா கத்திரிக்காயும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருந்ததுங்க. நீங்கள் வீடியோவிலே பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பிளாக் பியூட்டியில் வந்து வால் கத்திரிக்காய் மட்டும் சமைக்கிறேங்க. நான் கலந்து சமைக்கலான்னு நினச்சேங்க. அதுக்கப்புறம் சரி இந்த கே இதனுடைய டிஷ்ஷுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிளாக் கலர் கத்திரிக்காய் போட்டு செஞ்சோம்னா நல்லா இருக்குங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் நான் பிளாக் மட்டும் யூஸ் பண்ணுறேங்க. உங்களுக்கு வேணால் ச நீங்கள் கேட்டிங்கன்னா வேணால் வயலட் கலரில் குண்டு கத்திரிக்காயை வந்து எண்ணெய் கத்திரிக்காய் கிரேவி எப்படி செய்கிறதுன்றதை வேணால் நான் செஞ்சு காட்டுறேங்க. ஏன்னா அந்த வயலட் கலர் கத்திரிக்காயில் எண்ணெய் கத்திரிக்காய் செய்யும் போது உங்களுக்கு கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், பார்க்கவும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்குங்க. அதை வேணால் அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு வந்து வீடியோவை நான் போட ட்ரை பண்ணுறேங்க. ஏன்னா அந்த கத்திரிக்காயில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்குமோ அப்படின்றது எனக்குமே தோணுதுங்க. அதனால் நான் ஒரு வீ அதை சமைக்கும் போது உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அறுவடையிலேருந்து நான் என்ன சமைக்கிறேன் அப்படின்றதையும் உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்குறேங்க. இதுக்கு மேலே தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை வேணால் ஒரு சமையல் வீடியோவை கலக்கிறேங்க. என்னுடைய சேனலே பார்த்தீங்கன்னா A R kitchen and ட கார்டனிங் தாங்க. அதனால் கிச்சனுக்கு தகுந்த மாதிரி ஒரு சமையல் வீடியோவும் போடுறேங்க, கார்டனுக்கு தகுந்த மாதிரி ஒரு கார்டனிங்கும் உங்களுக்கு மற்ற வீடியோவும் காட்டுறேன். அதனால் செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சமையல் வீடியோவை கொஞ்சம் கலக்கலாமான்ட்டு பார்க்குறேங்க. ஏன்னா நம்ம அறுவடை பண்ணுறத நான் எப்படி சமைக்கிறேன் அப்படின்றதையும் உங்களுக்கு ஒரு வீடியோவை காட்டுறேங்க. பாருங்கள், இதில் நான் கட் பண்ணுறதை உங்களுக்கு அப்படியே தான் காட்டுறேன். ஒரு காய் கூட பாருங்கள் சொத்துலே கிடையாது பாருங்கள். நான் சொன்னதை பற்றி உங்களுடைய கருத்தை நீங்கள் வந்து கமெண்ட்டில் தெரிவிங்க. வயலட் கலரில் நீல எண்ணெய் கத்திரிக்காய் செஞ்சோம்னா சூப்பராக இருக்குமா எப்படின்றதை கமெண்ட்டு கொடுங்க. வயலட் கலரில் குண்டு கத்திரிக்காய் பெரிய பெருசாக நான் அறுவடை பண்ணி உங்களுக்கு தட்டில் காமிச்சிருப்பேன் பாருங்கள். அந்த கத்திரிக்காவை சொல்கிறேங்க, நீல வரி கத்திரிக்காவை சொல்லலை. அப்படியே ப்ளைன் நீல கலரில் இருந்தது பாருங்கள், அதை தான் சொல்கிறேங்க நான். நீல வரி கத்திரிக்காயும் செய்யலாங்க, தப்பில்லை. நான் வந்து ப்ளைனில் செய்யலாமான்ட்டு பார்க்குறேங்க. அதாவது க பார்க்க நல்லா இருக்குன்றதுனால அந்த இதை நான் ட்ரை பண்ணணுன்ட்டு எனக்கே ஒரு ஆசை இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்பூன் போடுறேங்க. மிளகாத்தூளில் பார்த்தீங்கன்னா எதையுமே நான் போட்டு அரைக்கலை, வெறும் மிளகா மட்டும் அரைச்சிருக்கிறேங்க. தனியாவில் பார்த்தீங்கன்னா வெறும் தனியாத்தூள் மட்டும் அரைச்சிருப்பேங்க. அதுக்கப்புறம் தனியாத்தூளும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. மஞ்சத்தூள் ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. இது பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி, வெந்தயம், சோம்பு, சீரகம், மிளகு இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்ச தூளுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லா காய்கறி செய்யறதுலையும் நான் வந்து கலப்பேங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அதை போட்டுக்கிறேங்க. நெய் ஒரு ஸ்பூன் விட்டுக்கிறேங்க. எப்பவுமே கத்திரிக்காய்க்கு பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நெய்யோ எண்ணெயோ கொஞ்சம் ஜாஸ்தி விட்டுக்கணுங்க. அப்படி விட்டு சமைக்கும் போது தான் அதனுடைய டேஸ்ட்டும் சுவையும் இன்னும் கொஞ்சம் கூடுங்க. குழந்தைங்க சாப்பிட்றதுனால நெய் விட்டு சமைக்கிறதுனால தப்பு இல்லைங்க. இதுதான் வந்து நான் என்ன சொல்கிற வந்தேன்னா, கறிவேப்பிலையும் வெத்தலையும் பொடியாக்கி வச்சுருக்கிறேங்க, அதுதான் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. கருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. என்னுடைய பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா வெத்தலை பொடி எப்படி தயார் பண்ணுறதுன்றதையும் உங்களுக்கு வீடியோ எடுத்து நான் காமிச்சிருக்கிறேங்க. வே வேணுன்றவங்க பழைய வீடியோவில் இருக்குதுங்க, க பார்த்து நீங்களும் ட்ரை பண்ணுறதா இருந்தால் ட்ரை பண்ணலாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேங்க. இப்போ எல்லாத்தையும் மி மிக்ஸ் பண்ணி ஒரே ஒரு சின்ன டம்ளர் அளவாக தண்ணி கொடுக்குறேங்க. இதுக்கு அவ்வளோ கொடுத்தாவே போதுமானதுங்க. ஏன்னா கத்திரிக்காயும் தண்ணி விடுங்க, அதனால ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. அப்புறம் கிரேவி வந்து பார்த்திங்கன்னா தண்ணியாக போயிடுங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா நம்ம இது வந்து சப்பாத்தியோடு சாப்பிட்றதுக்கும் இருக்குதுங்க.
கொஞ்சமாக தான் தண்ணி விட்டுருக்குறோம் பாருங்கள். அந்த மாதிரி கொஞ்சமாக விடுங்க. என்னுடைய பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பொடியெல்லாம் செய்கிறதெல்லாம் எப்படின்றத நான் காமிச்சிருப்பேங்க. வேணுன்றவங்க என்னுடைய பழைய வீடியோவும் நீங்கள் போய் ப்ளேலிஸ்ட்டில் வந்து செக் பண்ணிக்கலாங்க. கேட்டிங்கன்னா நான் வந்து வீடியோவில் நீங்கள் கமெண்ட்டில் அப்படி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேங்க. ஏன்னா நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதை நான் வந்து உங்களுக்கு நிறைவேற்றணுன்றது தாங்க என்னுடைய ஆசை. பாருங்கள், குக்கர் ஒரு மூணே மூணு விசில் விட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா திறந்து வச்சுருக்குறேங்க. இதை வந்து நம்ம என்ன பண்ணணுன்னா, இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி இல்லாத எப்படி கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த பதத்துக்கு இருந்தால் போதுமானதுங்க. நம்ம கொஞ்சம் தாங்க தண்ணி விட்டோம், அதுவே பார்த்திங்கன்னா எவ்வளோ கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி தெரியுது பாருங்கள். இன்னுமே கம்மியாக விட்டுக்கலாங்க தண்ணி, தப்பு இல்லை, ஒன்றும் ஆகாதுங்க. இந்த மாதிரி வந்து மசிக்கிறதுல வச்சு நம்ம வந்து கொஞ்சம் அப்படியே மசிச்சு கொடுக்கணுங்க. மசிச்சு கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா, பசங்களுக்கு அந்த கத்திரிக்காயினுடைய கத்திரிக்காய் சாப்பிடாத குழந்தைங்க கூட கத்திரிக்காய் சாப்பிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதில் கத்திரிக்காய் இருக்குதுன்னே தெரியாதுங்க. அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு சப்பாத்தியில் நல்லா ஜாம் மாதிரி தடவி நாம் ரோல் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்க அப்படியே கடித்து சாப்பிட்ருவாங்க. அவங்களுக்கு கத்திரிக்காவுடைய நன்மைகளும் உடம்புக்கு போய் சேர்ந்துருங்க. என்னுடைய சின்ன பையனுக்கு வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வந்து பிடிக்காதுங்க. அதனால் நான் வந்து இந்த மெத்தடில் என் பையனுக்கு நான் கொடுக்குறேங்க. பெரிய பையன் சாப்பிடுவாங்க, சின்ன பையன் சாப்பிட மாட்டான். அதுக்கு வேண்டி நான் இந்த மாதிரி சமைப்பேங்க. கொஞ்சமாக மல்லித்தழையை தூவி விட்டு இறக்குறது தாங்க. இது வேறு ஒன்றுமே இல்லைங்க, சிம்பிளான கிரேவிங்க, சீக்கிரமாகவும் செஞ்சிடலாங்க. இது இந்த ஏரியாவில் கொஞ்சம் ஃபேமஸுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து கத்திரிக்காய் கடையில்னு சொல்லுவாங்க, கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு கடைசல்னு சொல்லுவாங்க, மசியல்னு சொல்லுவாங்க, தொக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பல பேர் இதுக்கு இருக்குதுங்க. நான் வந்து இதுக்கு வந்து மசியல்னு வச்சுருக்குறேங்க. இந்த மாதிரி கலக்கி விட்டு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் கொடுங்க. என் பெரிய பையனுக்கு இது ரொம்ப பிடிக்குங்க. அவர் இப்போ வந்து ஆஃபீஸ்க்கு போயிடுறதுனால இப்போ அவருக்கு வீடியோவில் தான் காட்ட முடியுதுங்க. வாங்க, சப்பாத்தியில் நான் எப்படி தடவுறேன் அப்படின்றதையும் உங்களுக்கு காட்டுறேன். காலையில் வந்து டிஃபன் பார்த்தீங்கன்னா சப்பாத்திங்க. சப்பாத்தி கூட நம்ம தேய்ச்சிடலாங்க, ஆனால் அந்த தோசை சட்டி மேலே போடுறது தாங்க ஒரு டாஸ்க்கு. கொஞ்சம் பெருசாக தேய்ச்சிட்டேங்க, அதனால் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கரெக்டாக உட்காந்துருச்சுங்க. இப்போ சப்பா சப்பாத்தி திருப்பி போட்டு ரெண்டா பக்கமும் வேக விட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நம்ம வேக வச்சுக்கலாங்க.
நான் பெரும்பாலும் சப்பாத்திக்கு மாவு போட்டு தாங்க தேய்ச்சி போடுவேன். இன்றைக்கி வந்து உங்களுக்கு வேண்டி நான் எண்ணெய் போட்டு தேய்க்கிறேங்க, காட்டுறேன் பார்க்கறதுக்கு. ஏன்னா நான் வந்து சப்பாத்திக்கு பார்த்தீங்கன்னா எண்ணெய் யூஸ் பண்ண மாட்டேங்க, மாவு தான் யூஸ் பண்ணுவேன். பெரும்பாலும் சப்பாத்தி, தோசை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இரும்பு சட்டியில் செஞ்சிங்கன்னா கொஞ்சம் உடம்புக்கும் நல்லதுங்க. அதனால் வந்து இரும்பு சட்டியை பயன்படுத்தும் போது இந்த மாதிரி லைட்டாக தீ தீயுங்க. ஏன்னா கொஞ்சம் தீ நம்ம வந்து கம்மியாக வச்சா பிரச்சனை இல்லைங்க, கொஞ்சம் கூட்டி வச்சோம்னா கொஞ்சம் சட்டுன்னு தீஞ்சிருங்க.
என் சின்ன பையனுக்கு வேண்டிதாங்க இதை இப்படி பண்ணுறேன்.
அவருக்கு வந்து அது க கத்திரிக்காய் உள்ளே இருக்குதுன்றது தெரியாத பார்த்துக்கணுங்க. அப்போ தாங்க கத்திரிக்காயை சாப்பிடுவார். அதனால் நான் இந்த மாதிரி செஞ்சு என் சின்ன பையனுக்கு கொடுப்பேங்க. இந்த மாதிரி ரோல் பண்ணி நம்ம கட் பண்ணி கொடுக்கும்போது பசங்க அதே க கட் பண்ண வாக்கிலேயே நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டுக்குவாங்க. கத்திரிக்காய் உடம்புக்கும் நல்லதுன்றதுனால சாப்பிட்டுக்குவாங்க. வாங்க உங்களுக்கு வந்து அடுத்தது என்னுடைய ரைஸ் குக்கரை நான் காட்டுறேங்க. இது பார்த்தீங்கன்னா டூ இன் ஒன்றுங்க. அதாவது க சாதம் வந்து கஞ்சி வடிக்கிற மாதிரிங்க இந்த குக்கரு. மதியத்துக்கு லஞ்சும் ரெடி பண்ணிட்டேங்க, அதையும் உங்களுக்கு காட்டுறேன். மதியத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா லஞ்ச் என்னென்னா உருளைக்கிழங்கு மசிலும் கொள்ளு ரசம் தயிருங்க. பாருங்கள், சாதம் வடித்த மாதிரி தண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே இறங்கிடுங்க. இந்த மாதிரி தான் நான் வந்து குக்கரில் வந்து இப்போ சாதத்தை வடித்த சாதம் மாதிரி இப்போ செஞ்சுக்கிறதுங்க. ஏன்னா சாதம் வடிக்கிறது வடித்து சாப்பிட்ணுன்றதுனால இந்த மாதிரி நான் செஞ்சுக்கிறதுங்க. பாருங்கள், இதுக்கும் இதுக்கும் காம்பினேஷன் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த சாத கஞ்சை தான் நான் வந்து மாடி தோட்டத்துக்கு பயன்படுத்துறதுங்க. எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் கொடுங்க. இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதையும் கமெண்ட் கொடுங்க. வாங்க அடுத்து வந்து ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, ராஜ்யமானா என்னங்க சிஸ்டர்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வேண்டி இந்த விதையை வந்து உங்களுக்கு காட்டுறேங்க, பாருங்க. இதுதாங்க அந்த ராஜ்யமா. உங்களுக்கு வந்து க்ளோஸ்அப்லேயும் காட்டுறேன் பாருங்க. ராஜ்யமா ஒன்றுங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இப்போக்கி உங்களுக்கு அப்படியே காட்டுறேன், அப்புறம் க்ளோஸ்அப்லேயும் உங்களுக்கு காட்டுறேன். இதுங்க இது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை லாங் பீன்ஸுங்க. நான் வெள்ளை லாங் பீன்ஸ் அறுவடை பண்ணேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதனுடைய விதைங்க இது. இது பார்த்தீங்கன்னா ரெட் கலரு, நம்ம ரெட் கலரில் லாங் பீன்ஸ் அறுவடை பண்ணோம் பார்த்தீங்களா, அதனுடைய விதைங்க இது.
லாங் பீன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இத்தனை ரகம் இருக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தட்டைக்கொட்டைங்க, தட்டைக்காயின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரிங்க தட்டைக்கொட்டைங்க. தட்டைக்கொட்டையிலே பார்த்தீங்கன்னா இது கொட்டை ஒன்று நீட்டை ஒன்றுன்னு இருக்குது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா நீட்டைங்க, இது வந்து கொட்டைங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கலர் லாங் பீன்ஸுங்க. இந்த விதை உங்களுக்கு வந்து விதை வந்து இன்னும் கொஞ்சம் நான் எப்படி காட்டுறதுன்னா க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் இருங்க. இதுக்கு இதுக்கும் ஒரே மாதிரி பார்க்கறது தெரிஞ்சாலும் இது வேறங்க, இது வேறங்க. எப்படி தெரியுது பாருங்கள். இதனுடைய சைனிங் வேறு, அதனுடைய விதைனுடைய வே நிறம் வேறங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தட்டைக்கொட்டையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா புரியல் தட்டைக்கொட்டை விதைங்க. இது அதாவது குட்டியாக வைக்குங்க, ரொம்ப நீளமாக வைக்காது. இதுதாங்க வெள்ளை கலரில் லாங் பீன்ஸ் நான் சொன்னது. வெள்ளை கலரில் வந்து பார்த்தீங்கன்னா லாங் பீன்ஸ் வந்து வைக்கிற விதைங்க. இது வித்தியாசமாக இருக்குது பாருங்கள் அந்த விதை. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பச்சை கலரில் லாங் பீன்ஸுங்க. பச்சை கலரில் உங்களுக்கு வந்து லாங் பீன்ஸில் ரெண்டு விதமாக இருக்குதுங்க விதை. இதுதாங்க ராஜ்மா பாருங்கள். கேட்ட உறவுக்கு இந்த பதிவுங்க. கத்திரி செடி பவுட்ரு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேக்கெட் எங்கே வச்சுன்னு தெரியலைங்க. அதனால் உங்களுக்கு வந்து நான் வீடியோவில் காட்ட முடியல. அதை யூஸ் பண்ணி நான் ஒரு வீடியோ எடுத்திருக்கிறேங்க. அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த லிங்க்கு நான் கொடுக்குறேன். அந்த வீடியோவில் நீங்கள் அந்த லிங்க்கை டெஸ்ட் பண்ணி நீங்கள் அந்த வீடியோவை பாருங்கள். அதில் பேக்கெட்டும் இருக்குது, அதை நான் எப்படி நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றதையும் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கேன். அதனால் அந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்களும் உங்கள் செடியை வந்து பராமரிங்க. ஏன்னா எறும்புக்கும் கேட்குங்க, பேனுக்கும் கேட்கும், ரெண்டாவது மாவுப்பூச்சிக்கும் கேட்கும். எல்லாம் அது மூணுக்கு ஆளின் ஒன்றுங்க. அது மூணு நாள் ப இருந்துட்டு அதுக்கப்புறம் செடியை கழுவி விட்ருங்க, சரியாக போயிடும். பாருங்கள் நம்மளுடைய ரோஸு எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்றத உங்களுக்கு அதையும் காட்டுறேன் நான். எனக்கு பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்ததுங்க. அதனால் சரி உங்களுக்கும் இதை காட்டலான்ட்டு காட்டுறேங்க. நிறைய மொட்டு வச்சுருக்குதுங்க இப்போ எல்லா கலரும். அதனால் வந்து மொட்டுல ஒரு டைம் உங்களுக்கு காட்டணுன்ட்டு காட்டுறோங்க. அதாவது கொத்து கொத்தாக மொ மொட்டு வச்சுருக்குதுங்க, ஒவ்வொன்றாவும் மொட்டு மொட்டு வச்சுருக்கு. சூப்பராக இருந்ததுங்க பார்க்கறதுக்கு. எனக்கு ரோஸ் செடி இந்த முறை தாங்க நல்லா இருக்குது, பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. ரோஸு நல்லா அழகாக விடுதுங்க, பரவாயில்லைங்க. இந்த முறை பத்து ரோஸ் செடியுமே சூப்பராக வளருதுங்க. ரோஸ் மேரியும் சும்மா சொல்லக்கூடாதுங்க, நல்லா வளர்ந்துட்டு வருது. இது முடி வளர்ச்சிக்கு நல்லதுன்னதுனால இதை நான் ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சுருக்குறேங்க. தண்ணி போயிட்டு இருந்ததை கவனிக்காத விட்டுட்டுங்க, ரப்பி கீழே போயிடுச்சுங்க.
ஜெயலலிதா சிஸ்டர் வந்து ஒரு கமெண்ட்டு கேட்டிருக்கீங்க, செடி மேலே வந்து பூச்சி வண்டுங்கள்லாம் உக்காருதுங்க, என்ன பண்ணுறது, நன்மை செய்யும் பூச்சியான்னு கேட்டிருக்கீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நன்மை செய்கிற பூச்சியும் இல்லைங்க, தீமை செய்கிற பூச்சின்றதும் எனக்கு எதுவும் அது அது மேலே நம்பிக்கை கிடையாதுங்க. ஏன்னா பூச்சின்னு இருந்தாவே அந்த செடியை வந்து காயை ஓட்டை போடுது, எல்லாமே பண்ணுதுங்க. அதனால் வந்து நீங்களும் அந்த லிங்க் இந்த வீடியோவில் கொடுக்குறேங்க, பாருங்கள். அடுத்த வீடியோ புதன்கிழமை வருதுங்க, பாருங்கள். பாய்.